இன்னைக்குரிய டிவோஷன் துன்ப வேளையிலும் துதித்தல். 2 நாளாகமம் 29:30. ஆகாஸ் ராஜா காலத்துல நின்று போன தேவாலய ஆராதனைகளை அவருடைய மகன் எசேக்கியா ராஜா வந்து மீண்டும் தொடங்கி வைக்கிறாரு. இதுல ஒரு ஆழமான ஆவிக்குரிய பாடம் இருக்கு. அது என்னன்னா, துன்பம் அப்படிங்கிற அக்கினி நம்மளை பட்சிக்கிற வேளைகள்ல செழிப்பான நாட்கள்ல நம்ம தேவனை எப்படி துதித்தோமோ அது போலவே துதிக்கணும். அப்படி சொல்றது ரொம்ப எளிது. ஆனா நம் வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் இது. இந்த பாடத்தை பல மனிதர்கள் மூலமா பைபிள்ல நம்ம பார்க்கலாம். அதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தவர் யோபு. தன் பிள்ளைகளையும் சொத்தையும் எல்லாத்தையும் இழந்த சமயத்திலையும் தேவனை துதிச்சாரு. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு சுகமில்லாமல் போய் அவருடைய மனைவிக்கு விசுவாசமே இல்லாம போன நேரத்திலையும் தேவன் கையில நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமா அப்படின்னு சொல்றாரு. கடைசியா மிகவும் பயங்கர வேதனையில இருந்தப்ப கூட அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, துன்பத்திலும் தேவனை துதிக்க கற்றுக்கொண்ட இன்னொருவர் அப்போஸ்தலனாகிய பவுல். அவர் பட்ட பாடுகள், வேதனைகள் சிலவற்ற அவரே சொல்றாரு. என்னன்னா, அடிகள், காவல், கல்லெறி, கப்பற் சேதம், பல வகையான மோசங்கள், பசி, தாகம், குளிர், நிர்வாணம் இப்படி போன்றவற்றெல்லாம் அவர் அனுபவிச்சேன்னு சொல்றாரு. பிறகு நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கணும் வசனம் சொல்றது. அவர் கண் பார்வையில குறை இருந்ததுதான் அந்த முள் அப்படின்னு வேத வல்லுநர்கள் பல காலமா ஒரு யூகித்து சொல்றாங்க. இந்த வேதனைகளுக்கு மத்தியிலும் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் சொல்றாரு. மூன்றாவது, துன்ப வேளையில தேவனை துதித்தவங்கள்ல முதன்மையானவர் நம்ம இயேசு கிறிஸ்து. பாடுகள் நிறைந்த இயேசுவின் ஊழியத்துல இறுதி மட்டும் தேவனை துதிப்பதாகவே காணப்படுது. குறிப்பா அவருடைய ஆத்துமா குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த சமயத்துல கூட அதை நம்ம பார்க்கலாம். இயேசுவும் சீடர்களும் கடைசியா அந்த லாஸ்ட் சப்பர்ல புசித்து கொண்டிருக்கிறப்ப யூதாஸ் வெளியேறாரு. அந்தகாரமான அந்த வேலை நெருங்கி விட்டத நம்ம ரட்சகர் உணர்ந்தாரு. ஆனாலும் தேவனை மகிமைப்படுத்திட்டே இருந்தாரு. தன்னுடைய சீடர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபத்துல கூட அந்த கடைசியில துதிதான் நிறைந்திருந்துச்சு. தம் ஆத்துமா வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆனார் அவரு. துன்பத்தின் மத்தியிலும் தேவனை துதிப்பது ஏற்றதென கண்டார். அன்பானவங்களே, வாக்குத்தத்தங்களை உரிமையாக்கி துதியுங்க, வெற்றி பெறலாம். தேவனே, துதித்து எரிகோவை தாண்ட கிருபை தாங்கப்பா. ஆமேன்.